பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கு இடையில் காலை முதலே விறுவிறுப்பாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. திருநெல்வேலி, தென்காசி பாராளுமன்ற தொகுதிகளில் காலை முதலே மக்கள் ஆர்வமுடன் வரிசையில் காத்திருந்து தங்களது வாக்குகளை பதிவு செய்து வருகின்றனர். பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் தங்களது வாக்குச்சாவடிகளில் வாக்குகளை பதிவு செய்து வருகின்றனர். டிடிவி தினகரன் அவர்கள் தலைமையிலான அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் திருநெல்வேலி புறநகர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் பாப்புலர் முத்தையா திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதி பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சாந்தி நகரில் உள்ள பாகம் எண் ஐம்பத்தி ஒன்று டிடிஏ நடுநிலைப் பள்ளியில் ஏப்ரல் பதினெட்டு காலை தனது வாக்கினை பதிவு செய்தார். தென்காசி பாராளுமன்ற தொகுதி அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக வேட்பாளர் எஸ் பொன்னுத்தாய் ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தென்றல் நகர் ஊராட்சி ஒன்றிய துவக்கப் பள்ளியில் தனது வாக்கினை பதிவு செய்தார். பொதுமக்கள் நீண்ட வரிசைகளில் காத்திருந்து மிகுந்த ஆர்வத்துடன் தங்களது வாக்குகளை பதிவு செய்து வருகின்றனர். தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் தகுந்த ஆவணங்களை சரிபார்த்த பின் வாக்காளர்களை வாக்களிக்க அனுமதிக்கிறார்கள். காவல்துறையினர் உரிய பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கின்றனர்.
POPULAR TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்ப்பதற்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டா நம்ம டிவியில வரக்கூடிய எல்லா வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.